ஹலோ, Banumathy Guru கிச்சனில் அவல் உப்புமா. அவல் உப்புமாவில் நானே நிறைய மாடல் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், விதவிதமாக காமிச்சிருக்கேன். அதில் இது ஒரு வெரைட்டி. இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு புளியோதரை சாப்பிட்டா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட், நல்ல டேஸ்ட்டோடு இருக்கும் இது அவல் உப்புமா. இதுக்கு வந்து பாருங்கள், நான் கொஞ்சம் நிறைய ஐட்டம்ஸ் தேவைப்படுது. இதுக்கு அவல் வந்து ஒரு 400 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இது கழுவிட்டேன், நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருளெல்லாம் இருக்குது. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுட்டு தான் நம்ம அவல் உப்புமா பண்ண போகிறோம். இதுக்கு நிலக்கடலை, எள், இதெல்லாம் நிலக்கடலையும் நல்லா கிறிஸ்பாக வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறோம் எண்ணெயில். எள்ளை வந்து எண்ணெய் போடாமல் நல்லா வறுத்து மிக்சியில் போட்டு மாவு மாதிரி எடுத்து வச்சுக்க போகிறோம். இதை ஒரு 1 2 கொஞ்சம் மாவு இல்லாத மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எள்ளை எடுத்து வச்சுக்க போகிறோம். மற்றபடி தேங்காய், கடுகு, சீரகம், மஞ்சள் தூள், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய், இது வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த பொடி போட்டு தான் இப்போ வந்து நான் மெயினாக இந்த பொடி போட்டு தான் இந்த அவல் உப்புமா போட போகிறேன். இது வந்து ஆக்சுவலாக வெந்தயம், தனியா, மிளகாய், இது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இதெல்லாம் சேர்ந்த ஒரு பொடி. இது என்ன எப்படி அளவு போடணும், என்னென்ன போடணும்னு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பொடி வந்து இந்த அவல் உப்புமாக்கு போடுற மாதிரியே புளிக்குழம்பு, கீரைக்கு இதுக்கெல்லாம் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னாக்கா ஒரு 2-3 வகையான ரெசிபிக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப மணமனாக இருக்கும். தனியா, வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் போட்டு பண்ண போகிறோம். இது அவ்வளோ நல்லாயிருக்கும். இது போட்டு இப்போ நான் அவல் உப்புமா பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த அவல் உப்புமாவுக்கு வந்து புளி ஒரு நல்ல பெரிய இந்த ஒரு நல்ல எலுமிச்சம் பழம் அளவுக்கு புளியை கரைச்சி இதுக்கு வந்து வச்சிட்ருக்கேன். இது வந்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு இதில் இந்த அவலில் வந்து இதை சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். இது கொஞ்சம் கெட்டியான ஒரு புளி தண்ணி தான் இதுக்கு கொஞ்சம் சேர்க்கணும். புளி அவல் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ வந்து இதுலேயே நம்ம மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு போகிறோம். மஞ்சத்தூள், இதுக்கு வந்து தேவையான உப்பு. இந்த பொடியில் இதை கூட வந்து நம்ம இதிலே சேர்க்கணும், சேர்த்து ஊற போட்டுடலாம். இது ஒரு 1.5 ஸ்பூன் பச்சை மிளகா வேறு ஒரு 3 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். அது இல்லாமல் இந்த பொடி போடும்போது இன்னும் ஒரு நல்ல மணமாக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன், ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் இந்த பொடி போட்டுருச்சு. இதுக்கு தேவையான சால்ட் போட்டுடலாம். இதுக்கு தேவையான சால்ட்டு இதெல்லாம் நம்ம இதிலே போட்டு நல்லா ஊற வச்சிட போகிறோம்.
இதெல்லாம் போட்டாச்சு. இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி நல்லா கலக்கி கொடுத்துட்டு பூராத்தையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கலக்கி கொடுத்துட்டு இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 15லேருந்து ஒரு 30 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை நம்ம வந்து அதுக்கப்புறமா கடலை கொட்டை போச்சு இது நல்லா எண்ணெயில் கிறிஸ்பாக வறுத்து வச்சுக்கணும். எள்ளு பொடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்கிறதுன்றதை இப்போ பார்க்கலாம். இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ அதை ஊறியாச்சு. அவல் வந்து புளித்தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள், ஒரு இது வெந்தய பொடின்னு சொல்லுவோம் நாங்கள் அதை, அதெல்லாம் போட்டு ஊற வச்சு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நிலக்கடலையே நல்லா வறுத்து வச்சாச்சு. அதே மாதிரி எள்ளை வந்து நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் எள்ளை வந்து பொடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இது ட்ரெடிஷ்னல். இது வந்து அருமையாக இருக்கும். இந்த இது அவலையே நிறைய தக்காளி போட்டு நானே செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு ஒரு அவல் உப்புமா செஞ்சு காமிச்சிருக்கேன். இது வந்து இன்னமும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா ஒரு 3, ஆக்சுவலாக 2 டேபிள் ஸ்பூன், 3 டீஸ்பூன் ஆயில் விட்டாச்சு. இப்போது கடுகு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நிலக்கடலையே வறுத்து தான் வச்சுருக்கோம். இப்போ போட போகிறதில்ல. அது வேறு மாதிரி டேஸ்ட்டை கொடுக்கும். தாளிக்கும் போது போட்டாக்க அது கடைசியில் போட்டு நல்லா கரும் கரும்னு சாப்பிட்ற மாதிரி அதை செஞ்சுக்கலாம். இது கடலைப்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம். இது உடைச்ச உளுத்தம்பருப்புன்றதுனால கொஞ்சம் இது நல்லா செவந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம். சீக்கிரமாக செவந்துடும். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கடலைப்பருப்பு செவந்ததுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு போட்டிருக்கோம். இப்போ போட்டாச்சு. இப்போது பச்சை மிளகா இது கொஞ்சம் செவக்கட்டும். இது வந்து அந்த ஊற வச்சு புளித்தண்ணியில் ஊற வச்சு செய்யும்போது சரியான டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பொடி ஒன்று வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த தனியா, வெந்தயம் அதெல்லாம் சேர்ந்துருக்கிற பொடி வந்து அது நல்ல ஒரு வாசனை, நல்ல ஒரு டேஸ்ட்டு. இப்போது நம்ம நல்லா ஓரளவுக்கு சேர்ந்துடுச்சு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. அவலையே வந்து வெரைட்டி வெரைட்டியாக நிறைய வெரைட்டி செய்யலாம். ஒன்று ஒன்று ஒரு விதமான டேஸ்ட்டு. எல்லா அவலுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துக்காது. இப்போது பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு, இது கருவேப்பிலை. இப்போ வந்து நம்ம இவ்வளோ தாளித்து போட்டதுக்கப்புறமா இந்த ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது ஊற வச்சு நல்லா ஊறிந்துருக்கு. இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், இது பார்க்கவே நல்ல ஒரு புளியோதரை பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி அந்த கலர்லேயே இருக்குது, புளி தண்ணி ஊற வச்சதுனால. இப்போ இதை கொஞ்சம் நல்லா வறுத்து கொடுத்துட்டு, இது வந்து ரொம்ப நேரம் வறுக்கணுன்றதில்ல, அந்த பச்சை வாசனை சீக்கிரமாகவே போயிடும் புளி தண்ணியில் ஊற வச்சு பண்ணியிருக்கிறதுனால. இப்போ இதோட வந்து நம்ம கொஞ்சம் எள்ளு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை சேர்த்துடலாம். இந்த எள்ளு பொடியை இதில் சேர்த்துட்றேன். நல்லா நிறைய எள்ளு போட்டால் நல்ல டேஸ்ட்டு. இது வந்து பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ போடலை நான் எண்ணெயில், ஆனால் இப்போ போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். பெருங்காயம் சேர்த்துக்கலாம் இதில். இவ்வளவும் போட்டதுக்கப்புறம் ரெண்டு 3 நிமிஷம் வறுத்துட்டு இதில் தேங்காய் துருவல் சேர்த்துட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு. இது பாருங்கள், தேங்காய் துருவல் சேர்த்துட்றேன் இதில். சரியான டேஸ்ட் இருக்கும். நான் வந்து ஒரு டைம் வானொலி உப்புமான்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருந்தேன். நிறைய சப்ஸ்கிரைபர், அதுக்கு நிறைய பேர் வந்து எனக்கு வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த வியூஸ் வந்து நிறைய போயிருக்கு. அது வந்து எவ்வளோ இந்த அளவுக்கு நிஜமாகவே ஒரு ட்ரெடிஷ்னல் அது ரெசிபி தான் அது. அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா எல்லாருக்கும் வரவேற்பு நல்லா கிடச்சிருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த புளியவல் அதே மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குன்னு தெரியும். எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம இதை வந்து இது மாதிரி செஞ்சு வெளியூருக்கு போகும்போதெல்லாம் கூட இதை வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் வெல்லம் சேர்த்துட்றேன். இதில் வெல்லம் சேர்க்கும் போது எப்போவுமே அந்த காரத்தை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். காரம், புளிப்பு எல்லாமே சேர்ந்துருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து கொடுக்கும். இப்போது 2-3 நிமிஷம் நல்லா இதை வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு விட்டுட்டு இதில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துடலாம். இன்னும் நான் நிலக்கடலை வந்து இதில் சேர்க்கவே இல்லை. இப்போது நிலக்கடலை ஃபஸ்ட்டே நான் வந்து தாளிக்கும் போது சேர்த்துருந்தா கொஞ்சம் மெத்துன்னு ஆகிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம எல்லாம் முடிச்சுட்டு இது வந்து இந்த மாதிரி கிறிஸ்பாக வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நான் லாஸ்ட்டில் போட்டு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு. நல்லா இது வந்து கரும் கரும்னு இருக்கிறதுனால இது நம்மளை சாப்பிடும்போது நல்லா வாய்க்கு கிடைக்கும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை எப்படி சர்வ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இல்லை கொஞ்சம் நிலக்கடலையெல்லாம் சேர்த்துடலாம் இதில். இப்போ இந்த டைமில் சேர்க்கும்போது தான் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும் நிலக்கடலையை. நம்ம முடிஞ்சிடுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம சர்விங் பவுலில் சர்வ் பண்ணலாம். எப்படி இருக்குது பாருங்கள், அசத்தலான ஒரு பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. டேஸ்ட்டும் கூட எந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டுமே அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இது வந்து தாராளமாக நல்லா 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாராளமாக இருக்குது. இப்போ நம்ம இந்த நிலக்கடலையை இது மேலே போடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் அது. அதை இந்த மாதிரி போட்டு சாப்பிடும்போது. இது வந்து புளியோதரை போலவே இருக்கிற புளி சேர்த்த ஒரு அவல் உப்புமா. இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஆக்சுவலாக நீங்கள் பிடிச்சிருந்தால் செஞ்சு சாப்பிட்டுட்டு ஷேர் பண்ணுங்கள். அதுதான் மெயின். வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவங்க செஞ்சுட்டு யாரோட இதில் பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக தயிர் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நமக்கு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் தயிர் வச்சு கூட சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.